ஓம் நம சிவாய.
கடகராசி அன்பர்களே, பணிவான வணக்கம். நாம் பார்க்க இருப்பது உங்கள் ராசிக்கு குருபெயர்ச்சி பலன். கடகராசி அன்பர்களே, குருபெயர்ச்சி உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு வருகிறார். ரிஷப ராசி என்பது உங்கள் ராசிக்கு 11ஆம் இடம். 11ஆம் இடம் என்பது லாபஸ்தானம், ஒரே பேர் தான் லாபஸ்தானம். தூரதேச பயணம், வெளியூர் பயணம். ஒரு மாணவ மாணவிகளாக தாங்கள் இருக்கிறீர்கள் என்றால் தற்போது எழுதிய தேர்வில் வெற்றி பெற்று காலேஜ் செல்ல போகிறீர்கள். காலேஜ் முடித்துவிட்டு காலேஜ் படித்து கொண்டிருக்கும் நண்பர்கள் யூனிவர்சிட்டி செல்ல போகிறீர்கள். யூனிவர்சிட்டி படிப்பு முடித்தவர்கள் வேலைக்கு முயற்சி செய்ய போகிறீர்கள். ஆக ஒரு உயர்வான இடத்திற்கு குரு வருகிறார். இந்த குரு பெயர்ச்சியை தவற விடாதீர்கள். குரு ரிஷபராசியில் இருந்து தாங்களுடைய கடகராசிக்கு 3ஆம் இடத்தை முதல் பார்வையாக செய்கிறார். ஐந்தாம் பார்வை என்பது கடகராசிக்கு 3ஆம் இடம், கன்னிராசியை பார்க்கிறார். கன்னிராசி உங்களுக்கு 3ஆம் இடம். இந்த 3ஆம் இடத்தை குரு ஐந்தாம் பார்வையாக பார்க்கும்போது 3ஆம் இடம் வெற்றி ஸ்தானம், முயற்சி ஸ்தானம், உங்களுடைய சுறுசுறுப்புக்கும் வேகத்துக்கும் துணை போகிற இடம் 3ஆம் இடம். எனவே 3ஆம் இடத்தை பார்ப்பது சுறுசுறுப்பும் வேகமும் உங்களுடைய மைண்டு பவரும் அதிகரிக்கும் என்பது உண்மை. எனவே துணிச்சலாக செயல்படுங்கள், வேகமாக செயல்படுங்கள். ஷேர் மார்க்கெட்டில் பணம் ஏதேனும் செலுத்தியிருந்தாலும் உங்களுடைய விவசாயங்கள் இருந்தாலும் அதில் அதிக லாபத்தை பெறப்போகிறீர்கள். உங்களுடைய கேள்வி, சார் அஷ்டமத்து சனி நடக்கிறது. அஷ்டமத்து சனி நடந்த போதிலும் குரு பகவான் 11ஆம் இடத்தில் லாபஸ்தானத்தில் வரும்போது அவருக்குரிய பலனும் உண்டு. அதே சமயத்தில் ராகு கேது அதாவது 3ஆம் இடத்தில் இருக்கிறார்கள். ராகு கேது உங்களுக்கு 3 9ஆம் இடங்களில் இருப்பது யோகம். குரு 11ஆம் இடத்திற்கு வருவது யோகம். சனி 8ஆம் இடத்தில் இருப்பது இடமாற்ற யோகம். 8ஆம் இடத்தில் இருப்பதால் கெடுபலன் இல்லை. கடகராசி அன்பர்களை 100க்கு 80% பேர்கள் இடமாறப் போகிறீர்கள் என்பது மறுக்க முடியாத உண்மை. நன்மையான இடமாற்றம், வீடு கட்டி குடியேறுதல், பள்ளியிலிருந்து கல்லூரி, கல்லூரியில் இருந்து யூனிவர்சிட்டி, இப்படி செல்வது யோகமே. இது நடக்கப் போகிற என்பது மறுக்க முடியாத உண்மை. அடுத்தபடியாக கடகராசிக்கு 5ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். கல்யாண வயதில் இருப்பவர்களுக்கு உங்கள் வீட்டில் சுபகாரியம் நடக்கப் போகிறது, திருமணம் நடக்கப் போகிறது. திருமணம் நடந்திருப்பவர்களுக்கு புத்திரபாக்கியம் பிறக்கப் போகிறது. ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கும்போது கண்டிப்பாக குழந்தை பிறந்து தீரும். அடுத்தபடியாக ஒன்பதாம் பார்வையாக ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறார். கடகராசிக்கு ஏழாம் இடம் மகர ராசி. அந்த மகர ராசியை ஒன்பதாம் பார்வையாக பார்க்கிறார். அப்ப திருமணம் ஆகாமல் இருந்தால் திருமணமாகும். ஏழாம் இடம் என்பது தூரதேச பயணங்கள், திருமணங்கள், நல்ல மனைவி, ஆண்களுக்கு நல்ல மனைவி, பெண்களுக்கு நல்ல கணவர் அமையக்கூடிய நேரம் இது. அப்போது மிக உயர்வான நல்ல நேரம் வந்திருக்கிறது. இந்த நேரத்தை அனுகிரகமும் அனுதினமும் பயன்படுத்தி உங்களை வெற்றி பெறுமாறு வேண்டுகிறேன். பரிகாரமாக நீங்கள் செல்ல வேண்டிய, அதாவது கடகராசி நேயர்கள் செல்லக்கூடியது திருச்செந்தூர் செல்வது மிக நல்லம். 11ஆம் இடம் திருச்செந்தூர் சென்று வருவது நல்லது. அங்கு உள்ள குரு பகவானையும் முருகனையும் வழிபட்டு மீதமுள்ள ஆறுபடை வீடுகளுக்கும் சென்று வருவது, முருகன் ஸ்தலங்களுக்கு சென்று வருவது உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றியை குவிக்கும் என்பது உண்மை. நன்றி, வணக்கம்.